இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி பதினெட்டு நவம்பர் செவ்வாய்க்கிழமை. இன்று சதுர்த்தி, ரேவதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் பிரீத்தி, மிதுனம் நலம், கடகம் வெற்றி, சிம்மம் உயர்வு, கன்னி ஆர்வம், துலாம் புளிப்பு, விருச்சிகம் சிக்கல், தனுசு பகை, மகரம் சிந்தனை, கும்பம் மேன்மை, மீனம் ஓய்வு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.